Welcome all. மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ மலேரியா, டெங்கு மாதிரி காய்ச்சல்லாம் பரவ ஆரம்பிச்சிடும். மலேரியா, டெங்கு பற்றி பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு தெரியாத காய்ச்சல் வந்து இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படிங்கிற காய்ச்சல் தான். லெப்டோஸ்பைரோசிஸ்னால் என்ன அப்படின்னா, அது ஒரு வகை ஜூனாட்டிக் இன்ஃபெக்ஷன். அதாவது விலங்குகளுக்கு மத்தியில் மட்டும் இருக்கிற இன்ஃபெக்ஷன். மனுஷங்களுக்கு வந்து சில கண்டிஷனில் வரும். பொதுவாக அது வந்து எலிகளுக்குள்ளே தான் இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும். எலியோட எச்சில்லையும் யூரின்லையும் இன்ஃபெக்ஷன் பரவும். சாதாரணமாக இது மனுஷங்களுக்கு வராது. ஆனால் ஹெவியாக மழை பெஞ்சு தண்ணி தேங்குற அளவுக்கு, வெள்ளம் வர அளவுக்கு மழை பெஞ்சால் அந்த மண்ணில் இருக்கிற எலியோட யூரின் வந்து இந்த தண்ணியில் கலந்து தேங்கி நிற்கும். அதில் நடந்தால் நம்ம காலில் இருக்கிற வெடிப்புகளில் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் பரவி காய்ச்சலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட அறிகுறிகள்லாம் என்ன அப்படின்னா, காய்ச்சல், தலைவலி, தலைபாரமாக இருக்கிறது, உடம்பு வலி, இந்த மாதிரி மற்ற எல்லா காய்ச்சலுக்கும் இருக்கிற அறிகுறிகள் தான் இதுக்கும். அதனால் இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுமே கஷ்டம். சிறந்த வழி என்னென்னா ப்ரிவென்ஷன் தான், தடுக்கிறது தான் சிறந்த வழி. தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, நம்பர் 1 வந்து மழை தண்ணியில் நடக்கக்கூடாது, தேங்கின மழை தண்ணியில் நடக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து நான் அப்படி நடந்தீங்கனாலுமே இமீடியட்டாக சுத்தமான தண்ணியில் காலை கழுவணும். நம்பர் 3 வந்து செல்லப்பிராணிகளோ கால்நடை விலங்குகளோ வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதோட யூரினையும் கழிவுகளையும் உங்களோட டைரக்ட் கான்டாக்டில் வராமல் அப்புறப்படுத்துங்க. ஸோ இந்த வழிமுறைகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா லெப்டோஸ்பைரோசிஸ் ஃபீவர் வராமல் நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். Thank you. Follow for more tips.